சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
நான் ஒரு விரலை உயர்த்தினேன்னா வேலையே நின்று போயிடும். 5 விரலையும் உயர்த்தினேன்னா கம்பெனியை ஸ்தம்பித்து போயிடும். ஒர்க்கர்ஸோட சக்தி என்னன்னு பாக்குறீங்களா?
தோழரே வேண்டாம் தோழரே, உங்க முதலாளிங்க இருக்காரு, அவருக்காகவாவது கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த மாதிரி நேரத்துல கவிதா மேடத்துக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்லி கம்பெனி நல்ல விதமா நடக்கிறதுக்கு நீங்க தான் துணையா இருக்கணும். போங்க போங்க போங்க. என்ன மேடம் நீங்க வார்த்தையோட வேல்யூ தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? நல்ல வேளை நாங்க இருந்தோம். சாமி கண்ணு யூனியன் லீடர். தொழிலாளிங்க இல்லைன்னா கம்பெனி எது, கம்பெனிக்கு வருமானம் எது?
அவங்க எல்லாரும் கும்பலா ஒன்று சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மூச்சே திணறி போயிடும். அவங்கள பகைச்சிக்கிட்டா ஒரு காரியமும் ஆகாது மேடம். தட்டி கொடுத்து தான் வேலை வாங்கணும். சொல்லுங்க சார்.
மேடம், இனிமேலும் பழைய கவிதாவா இருக்காதீங்க. கொஞ்சமாவது உங்களை மாத்திக்குங்க. கம்பெனியை நல்ல விதமா நிர்வாகம் பண்ணுங்க. காஞ்சனா கிட்ட நல்ல பேர் எடுங்க. அப்பதானே கம்பெனி உங்க கைக்கு வரும். உங்களால உங்களை மாத்திக்க முடியாதுன்னு தெரியும். இருந்தாலும் மத்தவங்க எதிரில் திருந்துற மாதிரி நடிங்களேன், அது போதுமே.
என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க ரெண்டு பேரும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டாம். நீங்க கிளம்பலாம்.
மேடம் வணக்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கம். நீங்கள்லாம் யாரு?
நாங்கெல்லாம் சென்னை பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்ஸோட ஒர்க்கர்ஸ். மேடத்தை கொஞ்சம் பார்க்கணும்.
ஒரு நிமிஷம் இருங்க. காஞ்சனா, கம்பெனிலேருந்து ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்திருக்கா, சீக்கிரம் வாயேன். அவ தான் இப்ப கம்பெனில இல்லையே, இப்ப எதுக்கு பார்க்க வந்திருக்கேள்?
அவங்க கம்பெனியில் இருந்தாலும் இல்லாட்டாலும் அவங்க எங்களுக்கு தெய்வம் மாதிரி. அவங்க கிட்ட சில அபிப்பிராயங்கள் கேட்கணும். வணக்கம் மேடம்.
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நிக்கிறோமா.
அப்புறம் என்ன எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கீங்க?
என்னத்தம்மா சொல்றது, நீங்க இல்லாத அந்த கம்பெனில வேலை பார்க்கவே எங்க யாருக்கும் இஷ்டம் இல்லை.
ஐயோ, அதெல்லாம் தப்பு. முதலாளி சீட்ல யார் உட்கார்ந்துருக்காங்கன்றது முக்கியம் இல்ல. நம்ம கடமையை நாம கரெக்டா செய்யணும்.
செய்யற வேலையில எந்த குறைபாடும் இருக்கக்கூடாது.
நீங்கள் இருந்த வரைக்கும் எங்கள் கம்பெனி மாதிரி இருந்துச்சு. அந்த அம்மா வந்ததும் தலைகீழ மாறிடுச்சு.
யாரை வேணாலும் எப்ப வேணாலும் வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு மிரட்டுறாங்க. ஒர்க்கர்ஸ் எல்லாம் ரொம்ப அப்செட் ஆயிருக்காங்க.
எல்லாருக்கும் கோவம் தான், நிலைமை வேற மாதிரி ஆயிடுமா?
ஐயோ இருங்க இருங்க, அவசரப்பட வேண்டாம். நாம நல்ல முடிவா எடுப்போம்.
எப்படிமா முடியும்? அந்த அம்மா எங்களை எல்லாத்தையும் கிள்ளுக்கிறியா நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால எல்லாரும் வெளியே வரலாம்னு முடிவு பண்ணிட்டோம். இனிமே எங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. அதனால செட்டில்மெண்ட் கேட்கறதா இருக்கும்.
எல்லாருக்கும் நல்ல அனுபவம் இருக்கு. எங்க போனாலும் வேலை கிடைக்கும். மனசுக்கு பிடிக்காத ஒரு இடத்துல வேலை பார்க்கறத விட சும்மா இருக்கிறதே நல்லதுன்னு தோணுதுமா.
கேட்டியா? இதுக்குதான் உன்னாண்ட படிச்சு படிச்சு சொன்னேன். இவளால எத்தனை பேருக்கு பாதிப்பு பத்தியா?
இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் என் மேல மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கிறது உண்மைன்னா
என்னம்மா இப்படி கேட்குறீங்க? உங்களை எங்கள் சொந்த சகோதரியாக நினைக்கிறோம்.
அப்படின்னா நீங்க தயவு செஞ்சு நான் சொல்றதை கேட்கணும். அவசரப்பட்டு நீங்க இந்த வேலையை விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்க.
இல்லம்மா, அந்த கவிதா.
அவளை விடுங்க. யார் அவ? அது நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டு உருவாக்குன கம்பெனி. ராத்திரி பகல்னு பார்க்காம நீங்க எல்லாம் உழைச்சிருக்கீங்க. இவளுக்காக அதெல்லாம் தூக்கி போட்டு போறதா? அவளை விடுங்க. நம்ம பெரியவரை பத்தி யோசிக்க வேண்டாம். அவர் ஏற்கனவே அவகிட்ட பல பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு அவதிப்பட்டுட்டு இருக்காரு. இந்த நேரத்துல நாமளும் அவருக்கு ஒரு சுமையா இருக்கிறதா? நான் சொல்றத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
அம்மா, நீங்க சொல்றது சரிதான். ஆனா அந்த கவிதா திடீர்னு முதலாளி சேர்ல வந்து உக்காந்துக்கிட்டு ஒர்க்கர்ஸ் எல்லாம் நாயை விட கேவலமா ட்ரீட் பண்றாங்கம்மா. எப்படிம்மா இதெல்லாம் நாங்க பொறுத்துக்கிட்டு போறது?
ஐயோ, நான் உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன். அவளோட சர்வாதிகாரம் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அவ சரியாயிடுவா. அது வரைக்கும் நீங்க எல்லாம் பொறுத்துட்டு தான் போகணும். வேற வழி இல்ல.
சரிம்மா, நீங்க சொல்றதுக்காக நாங்க பொறுமையா இருக்கோம். வரோம்மா,
வர்றேம்மா.
ரொம்ப thanks.
வாங்க.
அன்பால எதையும் சாதிக்க முடியும்னு பெரியவா சொல்லுவா. உன் அன்பால இந்த தொழிலாளர் வர்க்கத்தையே கட்டி போட்டிருக்கியே. உன்னை நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்கு காஞ்சனா, பெருமையா இருக்கு.
பட்டாபி ரூமுக்கு வர சொல்லுங்க.
உங்களை மேடம் கூப்பிட்றாங்க.
மேடம் இல்லையா?
இருக்காங்க சார், மேடம் இருக்காங்க.
ஓ, இவங்களா? சரி வா.
வாங்க பட்டாபி சார். ஆமா, கார்ல 2-3 பேர் வந்தாங்களே, நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். உள்ள வந்தாங்க, நீங்க என்னமோ பேசி அப்படியே அனுப்பி வச்சிட்டீங்க. யார் அவங்க?
அவங்கெல்லாம் நம்ம டீலர்ஸ் மேடம்.
டீலர்ஸா இருந்தா நீங்களே டீல் பண்ணி அனுப்பி வச்சிருவீங்களா? நான் ஒருத்தி இங்க எதுக்கு இருக்கேன்? என்கிட்ட அனுப்ப வேண்டியதுதானே?
அவங்க எப்போ வந்தாலும் காஞ்சனா மேடம் இருக்காங்களான்னு கேட்பாங்க. இப்போ அப்படிதான் கேட்டாங்க. நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். அவங்க எப்போ வருவாங்கன்னு கேட்டாங்க. அவங்க எப்பவுமே வரமாட்டாங்க, அவங்களுக்கு பதிலாக புதுசாக ஒரு மேடம் பொறுப்பேற்றிருக்காங்கன்னு சொன்னேன். அதை கேட்ட உடனே ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டாங்க மேடம்.
இனிமே யாரு வந்தாலும் காஞ்சனா உள்ளதான் இருக்கான்னு சொல்லி அனுப்புங்க. மத்தத நான் பாத்துக்கிறேன்.
சரி madam.
Good morning.
Good morning. உட்காருங்க சார்.
காஞ்சனா மேடம் இல்லை?
எதுவா இருந்தாலும் நீங்க என்கிட்டயே பேசலாம்.
காஞ்சனா மேடம் உள்ளே இருக்கிறதா மிஸ்டர் பட்டாபி சொன்னாரே.
மிஸ்டர், இல்லாதவங்கள பத்தி பேசுறத விட்டுட்டு இருக்கிறவங்களோட பேசுங்க. நான் தான் இனிமே இந்த கம்பெனிக்கு ஆல் இன் ஆல்.
அப்படிங்களா? சரி, நான் கிளம்புறேன்.
சார் உட்காருங்கன்னு சொன்னேன்.
இல்லை மேடம்,
நில்லுங்க சார். நீங்க சென்னை பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்ஸோட டீலர் தானே, இல்ல காஞ்சனாவோட டீலரா? நீங்க எங்க கம்பெனி லேபிள் ஒட்டி தானே பிசினஸ் பண்றீங்க, இல்ல அவளோட போட்டோ ஒட்டி பிசினஸ் பண்றீங்களா?
உங்கள் பேச்சிலேருந்தே புரியுது நீங்கள் பிஸ்னஸ்க்கே லாயக்கு இல்லை. பிஸ்னஸ்ங்கிறது வெறும் பேச்சு இல்லை. உங்களை மாதிரி 1000 பேர் வந்தாலும் காஞ்சனா மேடத்துக்கு ஈடாக முடியாது. அவங்களோட நாணயம், நேர்மை, நல்ல குணத்தை நம்பி தான் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முன்னு நின்று உடனே தீர்த்து வைப்பாங்க. இங்கே பாருங்கள் மேடம், அவங்க எங்கள் மேலே வச்சுருக்க நம்பிக்கையும் நாங்கள் அவங்க மேலே வச்சுருக்க நம்பிக்கையும் தான் இங்கே முக்கியம்.
அந்த நம்பிக்கையை நான் காப்பாத்துறேங்கிறேன்.
உங்களால் முடியாது மேடம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே கம்பெனி லேபிளை ஓட்டி மார்க்கெட்டில் யாரோ விட்டுருந்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் இந்த கம்பெனி டீலிங்ஸே வேண்டாம்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். பட் காஞ்சனா எடுத்துக்கிட்ட ஸ்ட்ரெயின் இருக்கு, எக்ஸ்க்ளூசிவ். இதை பாருங்க, இதே சென்னையில் எத்தனையோ பம்ப்ஸ் கம்பெனிங்க இருக்கு. அங்கேயெல்லாம் போகாமல் இங்கே வரதுக்கு என்ன காரணம்? காஞ்சனா மேடம் தான். காஞ்சனா மேடத்தை எங்கள் சகோதரியாக நினைக்கிறோம். அவங்க இல்லாத இடத்துல எங்களுக்கு எந்த டீலிங்ஸும் தேவையில்லை. சாரி.
போயா போ, பெரிய இவளை கண்டுட்டான். போ, போய் தொலை. இவனோட டீலர்ஷிப் வச்சுக்கலனா எங்களுக்கு வேற ஆளே கிடைக்க மாட்டாங்களா உலகத்துல? சீ.
நீங்க என்ன மேடம், முன்ன மாதிரி சாதாரண கவிதாவா? திடீர்னு ஒரு பெரிய கம்பெனிக்கு முதலாளி ஆயிட்டீங்க. உங்களுக்கு 1008 அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கும். உங்க பிஸியான நேரத்தில் உங்களை வந்து ஏன் தொந்தரவு பண்ணுவானேன்னு தான் நாங்கள் வரல.
எனக்கு 1008 டென்ஷன் இருக்கும், அத பத்தி உங்களுக்கு என்ன?
என்ன மேடம் இவ்வளோ அலட்சியமா சொல்லிட்டீங்க? சரி சரி, அதை விடுங்க. உங்களுக்கு என்ன டென்ஷன் அதை சொல்லுங்க.
நான் ஆபீஸ் போனதும் எல்லா ஸ்டாஃபும் எழுந்திருச்சு நின்னு எனக்கு விஷ் பண்றாங்க.
நல்ல விஷயம் தானே மேடம், இதில் டென்ஷன் ஆகிறதுக்கு என்ன இருக்கு?
ஷோ, நான் சொல்றத மட்டும் கேளுங்க. அந்த ஆபீஸ்க்கு வர்ற டீலர்ஸ் எல்லாரும் காஞ்சனா காஞ்சனான்னு அவளை பத்தியே கேக்குறாங்க. எனக்கு பவர் இருந்தும் மரியாதை இல்ல.
இதுதான் உங்க பிரச்சனையா?
என்ன நீங்க இவ்ளோ சாதாரணமா கேட்டுட்டீங்க?
மேடம், ஒரு கம்பெனில முதலாளிக்கு கிடைக்கிற மரியாதை முதலாளிங்கிற அந்த பேரு கிடைக்குதா இல்ல முதலாளிங்கிற அந்த மனுஷனுக்கு கிடைக்குதாங்கிறது தான் முக்கியம். கடமைக்காக கூட மரியாதை கொடுக்கலாம் இல்லையா? மனசார மரியாதை கொடுக்கறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்போ மேடத்தை யாரும் மனசார மதிக்கலன்னு சொல்றியா மேடம்? Great insult.
யோ சும்மாரியா, நீ வேற வரட்டு தவளை மாதிரி கத்திக்கிட்டு. மேடம், காஞ்சனா இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு எவ்வளவோ தியாகங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் என்னைக்கும் நிலைச்சு நிற்கும்.
அப்ப என்னால அவ லெவலுக்கு வர முடியாதுன்னு சொல்றீங்களா?
ஏன் முடியாது? காஞ்சனாவோட நீங்க ரொம்ப புத்திசாலி, உங்களால முடியாததே கிடையாது. ஆனா காஞ்சனா இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு வெறும் புத்திசாலித்தனம் மட்டும் காரணம் இல்ல, அவங்க கிட்ட மனிதநேயம் இருக்கு.
அப்போ அதுக்கும் மேடத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா
வைத்தி!
அப்படின்னு இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க மேடம். அதை நீங்கள் மாற்றி காட்டுங்களேன். இதை பாருங்க, காஞ்சனா மேலே குறை சொல்கிறத விட்டுட்டு கிடைச்ச இடத்த தக்க வச்சுக்க பாருங்களேன். அதை விட்டுட்டு காஞ்சனாவை அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா மற்றவங்க உங்களை மதிக்க மாட்டாங்க மேடம். இதை பாருங்க, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், நீங்கள் யோசனை பண்ணிக்கோங்க.
கவிதா,
என்ன ராமையா?
காசிக்கு போயும் கருமம் தொலையலேம்பாங்க, அப்படி இருக்கே நிலைமை.
ஏன் காஞ்சனா கம்பெனி விட்டு போனதே கருமம் தொலைஞ்ச மாதிரி தானே, அப்புறம் ஏன் ஃபீல் பண்ற?
அது இல்லை, எப்படி இருந்தா அபிராமி, அவளை அந்த நிலைமையில பார்த்தபோது என்னால் தாங்கிக்க முடியல. அதுதான் மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது.
அதனால
அதனால் மன சாந்திக்காக திருப்பதிக்கு பாத யாத்திரையாக போகலான் இருக்கேன்.
போயிட்டு வா. வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
ஒரு வாரம் 10 நாள் ஆகும். காளஹஸ்தி, திருப்பதி இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கெல்லாம் கால்நடையாக போயிட்டு வரலான் இருக்கேன்.
சரி, பணம் ஏதாவது தேவைப்படுதா?
வேண்டாமா, பணத்தோட போனால் பாவம் போகாது. தேவைக்கு அதிகமான சிக்கல் தான். வழிச்செலவுக்கு ஏதோ பணம் இருக்குது, அது போதும். போயிட்டு வரேம்மா.
ஓகே.
பாட்டாளம்.
வாய திறந்து சொல்லுங்கறல, சொல்லு.
அம்மா போங்கம்மா, நான் இவ்வளோ நேரம் ஒழுங்கா தானே படிச்சிட்டு இருந்தேன். உங்களுக்கு வேற வேலைன்னு என்ன வந்து கொட்டுறீங்களா?
வேலை இல்லையா? வாயிலே போட்டன ராஸ்கல். பட்டாளத்துக்கு பாட்டாளங்கிறா.
காஞ்சனா,
வாங்கம்மா வாங்க, உட்காருங்க. மணி, அம்மா வந்திருக்காங்க.
ஆ
என்னம்மா இது?
வாங்கோ வாங்கோ வாங்கோ. எப்படி இருக்கேள்?
ஆ நல்லா இருக்கேன். மாவரைக்கலான்னு வந்த மாமி, அப்படியே காஞ்சனாவையும் சுவாதியும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னதான் ஜாக வேற இடத்துல இருந்தாலும் மனசு முழுக்க உங்களுக்கு இங்கதான் இருக்கு.
எனக்கு மட்டும் இல்ல மாமி, மாப்பிள்ளைக்கும் எப்ப பார்த்தாலும் காஞ்சனாவை பத்தியும் சுவாதியை பத்தியும் நினப்புதான். இவ அவரை பார்த்து என்ன கேள்வி கேட்டிருக்கா தெரியுமா உங்களுக்கு?
யாரு, சுவாதியா?
ம்,
என்ன பேசுனா?
மாப்பிள்ள ஸ்கூல்ல இவளை பார்த்திருக்காரு. அவர் ஆசையா கூப்பிட்டதுக்கு அவரை போய் நீங்க யாருன்னு கேட்டிருக்காளாம். இனிமே என்ன பார்க்க வராதீங்கன்னு மனசு நோகடிக்கிற மாதிரி பேசியிருக்காமா. அது மட்டும் இல்ல, இவ ஃப்ரெண்டு அவர் யாருன்னு கேட்டதுக்கு எங்க பக்கத்து வீட்டுக்காரன்னு சொல்லியிருக்கா. அதான் மாப்பிள்ளைக்கு தாங்கவே இல்ல, சொல்லி சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காரு.
ஏய், சொன்னியாடி? எப்படி சொன்னியா?
காஞ்சனா, காஞ்சனா விடு, காஞ்சனா விடு.
சொன்னியாடி? உனக்கு அவ்வளவு வாய் வந்துச்சு.
சொல்றேன்ல.
ராஸ்கல்.
ஏன் குழந்தைய போட்டு அடிக்கிற?
என்ன குழந்தை இதுமா? குழந்தை மாதிரியா பேசுது? ஏமா அந்த மனுஷன் என்னம்மா நினைப்பாரு? நான் சொல்லி கொடுத்துதானே இவ இப்படி பேசுறதா நினைப்பாரு? இந்த வயசுல இதுக்கு என்ன வாய் பாத்தீங்களாமா?
காஞ்சனா, காஞ்சனா அடிக்காதம்மா, நான் சொல்றத கேளு.
சனியனே, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இது வேற.
காஞ்சனா, இதுக்காக தான் நான் உன்கிட்ட சொல்லல. இவ அவ அப்பா மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தா. அப்படிப்பட்டவ இப்படி பேசுறதுக்கு என்ன காரணம்? உன் கூட இருந்து எல்லாமே பாக்குறதுனால தானே.
என்னம்மா பேசுறீங்க நீங்க? என் கூட வச்சுக்காம நான் என்ன தெருவுல கொண்டு போய் விட முடியும்? பெரியவங்களுக்குள்ள 1000 பிரச்சனை வரும். இது முளைச்சு 3 இலை விடல, இதுக்கு எங்க இருந்து வரும் இவ்வளவு திமிரு? ஏய், சும்மா ஒப்பாரி வச்சிட்டு இருக்காத. எதுக்காக அப்படி சொன்ன சொல்லு? அடிச்ச கொன்னுடுவேன். எதுக்காக அப்படி சொன்ன சொல்லு?
உங்களை விட்டு எல்லாரும் பிரிஞ்சு போனாங்கல்ல, அதனால தான் எனக்கு கோபம் வந்துச்சு.
சரி சரிடா. எல்லாரும் எங்க போயிட்டாங்க? வந்துருவாங்களே, அதுக்காக நீ அப்பாவை போய் அப்படியெல்லாம் பேசலாமா? தப்பில்ல. பெரியவங்க மனசு நோகுற மாதிரி அப்படியெல்லாம் பேசக்கூடாது. வா வா வா, அழக்கூடாது. இங்க பாரு, இனிமே அப்பாவை எங்க பார்த்தாலும் நீ பேசணும். அம்மா சொல்றது புரியுதா?
அவ புரிஞ்சுக்கிறது பெருசு இல்லம்மா. நாம தான் குழந்தைங்க முன்னாடி பக்குவமா நடந்துக்கணும். நாம செய்யற நல்லது கெட்டது குழந்தைங்கள பாதிக்க கூடாது. அதுங்க என்ன பாக்குதோ அதுபடிதானே வளரும்.
அது அந்த மனுஷனுக்கு புரியணும்ல. ஏன் இந்த வீட்டுக்கு பெரியவங்க நீங்க, உங்களுக்கு புரிஞ்சுதா? இல்ல அண்ணனுக்கு தான் புரிஞ்சுதா? ஒரு பிரச்சனையான உடனே ஒட்டு மொத்தமா வெளியில போய் தனி குடித்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏமா நீங்க செஞ்சது நியாயமா? எந்த குடும்பத்துலமா பிரச்சனை இல்ல? அதுக்கு எப்படி தரமா ஓடுறது? இப்ப அதெல்லாம் குழந்தை பாத்துட்டு இருந்தா எப்படி ஃபியூச்சர்ல இருப்பாங்கறீங்க?
நான் என்ன பண்றது காஞ்சனா? இருதலை குழியா நான் தவிச்சிட்டு இருக்கிறது உனக்கு எங்க புரிய போகுது?
ஆமா ஆமா, நான் ஏதாவது பேசினா இப்படி சொல்லிடுங்க, இருதலை கொள்ளி எறும்புன்னு.
சரி, நான் கிளம்புறேன்.
இருந்து ஒரு வா சாப்பிட்டுட்டு போங்க.
பரவாயில்ல மாமி, வீட்ல எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. நான் கிளம்புறேன். வரேன் சுவாதி.
ஏண்டி காஞ்சனா, வயசுல பெரிய வளை இப்படி படபடன்னு புரிஞ்சு தள்ளுறியே.
பாருங்க மண்ணி, இவங்க பண்றதெல்லாம் தப்பு இல்லையா? என் புள்ள பண்றது மட்டும் தப்பா? ஏதாவது கேட்டேன்னு வைங்க, இப்படிதான் பதில் சொல்ல முடியாம எழுந்திரிச்சு போயிடுவாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு இப்படி ஓடுனாங்க எல்லாரும்? அதனாலதானே இப்படி பேசுறா. பெரியவங்களுக்குன்னா ஒண்ணு, குழந்தைங்களுக்குன்னா ஒண்ணு.
ஏய், இப்படிதான் செய்யணும்.
ஆ வாங்க,
இல்ல இப்படிதான்
அபிராமியை பார்க்கணும்.
நீங்க மட்டும் தான் வந்திருக்கா?
ஆமாம்.
வர மாட்டேன்.
போகும்போது எதங்களும் கவனிச்சுட்டு போங்க.
ஆ
இப்படிதான்.
ஏய் உள்ளி போ, போங்க வரேன்.
ஏய் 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 ஏய், அங்க பாரு.
எங்கய்யா அபிராமியை காணல?
ആ പേടിക്കണ്ട, ഞങ്ങളെ മീറി ആരും വെളിയിൽ പോக முடியாது. ആ വേറെ ഏതെങ്കിലും റൂമിൽ മാറ്റിയിരിക്കും. ആ സാർ ആ സൈഡ് നോക്ക്, ഞാൻ ഇവിടെ നോക്കാം. ആ അങ്ങനെ വെളിയിലേ வந்து பாருங்க.
நீ ஆடு, ஏய் நீ ஏன் இங்க வந்த? வா உள்ள வா, வா போலாம். ஹை ஜாலி, வா போலாம் போலாம் வா. மெதுவா மெதுவா ஏறு.
ராமையா.